ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் பதிமூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ கொஷின் பாருங்கள். பின்வரும் படங்கள் அமைய பயன்படுத்தப்பட்ட குறைந்த அளவு நேர்கோட்டுகளின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்குறாங்க. நேர்கோட்டு அளவுன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இது ஒரு சதுரம், இது ஒரு முக்கோணம்னு சொல்லியிருக்காங்க. இதில் நேர்கோட்டுகள் கேட்குறாங்க. அப்போ நேர்கோடுகள் பார்த்திங்கன்னா இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இது நேராக இருக்குதுங்களா, இது ஆறு, இது ஏழு, இது எட்டு, இது ஒன்பது, இது பத்து. அப்போ நேர்கோடுகள் எவ்வளோ இருக்குது? பத்து. அப்போது ஆன்சர் பாருங்கள், அஞ்சு செங்குத்து கோடுகளும் கோடுகளும் அஞ்சு கிடைமட்ட கோடுகளும் மொத்தம் பத்து நேர்கோடுகளும் கோடுகள் குறைந்த குறைந்த அளவாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இதில் எவ்வளோ நேர்கோடு இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நேராக இருக்குதுங்களா, இது ஒன்று. அதுக்கப்புறம் இது நேராக பார்த்திங்கன்னா இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, இது எட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இது ஒன்பது, இது பத்து, இது பதினொன்று, இது பன்னிரெண்டு. அப்போ எவ்வளோ எல்லாம் இருக்குது? பன்னிரெண்டு. அப்போது பன்னிரெண்டு நேர்கோடுகள் கோடுகள் குறைந்த அளவாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது பதிமூணாவதுக்கு ஆன்சர். அவ்வளோதான், இதோட இந்த பாடம் கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா?